ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. 108 தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்ளும் அன்பு சீடர்களுக்கு ஸ்ரீ மாத்ருபூதம் வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ மாத்ருபூத சிவத்துளியே போற்றி போற்றி. ஆன்மாவின் இயக்கம் மலர்ந்திட அன்பு மானுட ஆன்மாக்களுக்கு ஸ்ரீ மாத்ருபூத சிவத்துளியின் ஆசிகள். மாத்ருபூதமாகிய யாமே தாயாகவும் செயல்புரிவோம் எனும் தத்துவ நிலையினை அனைவரும் உணர வேண்டும். முதன்மையாக மாத்ருபூத சிவத்துளியின் தன்மைகள் மற்றும் இயங்கும் தன்மை குறித்தே அறிந்திடுங்கள். மேலும் விஞ்ஞான மெய்ஞான விளக்கங்களையும் அறிய வேண்டும். ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்கும் அன்பு ஆன்மாக்கள் எதனையும் உணர இயலாததற்கு காரணம் தாய் எனும் வடிவத்தின் பூரண அன்பினை ஏற்காத நிலையே. ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் ஓர் ஆன்மத்துளி என்பது உண்டு. அதுவே தாய் எனும் நிலையினை உணர்த்திடும். ஸ்ரீ மாத்ருபூதமாகிய யாம் தாய்மையின் தன்மையினை ஏற்ற ஆன்ம துகளாவோம். எமது தன்மை என்பதே தாய்மையாகும். ஒரு தாயானவர் சிசுவினை ஈன்ற தருணம் முதல் அவரது குருதியினை விண்குருதி எனும் பாலாக உருமாற்றி அருளக்கூடிய ஆற்றல்களை உடையது மாத்ருபூத ஆன்மத்துகள் என்றே உணருங்கள். அன்பினை பெருக்கிடும் ஆற்றல் வாய்ந்தது. மேலும் குருதியில் பல்வேறு அமிலங்களை இயக்கக்கூடிய வல்லமை பெற்றது. அமிலங்கள் எனப்படும் நீர் தன்மை வாய்ந்த இயங்கு சக்திகள் யாவும் குருதியின் தன்மையினை மாற்றி அமைக்கும் வல்லமை பெற்றது. எனில் மாத்ருபூதம் எனும் சிவத்துளியானது ஓர் தாய்மை உணர்வினை தன்மையாக ஏற்றிருக்கும் என்றுணர்க.
ஸ்ரீசக்கர தியான நிலைகளை ஏற்கும் அன்பு மானுட ஆன்மாக்களுக்கு இத்தருணத்தில் இயங்கிட முற்படும் துகள் என்பது மாத்ருபூத துகளாகும். அன்பில் சிறந்தது தாய் அன்பு என்றே அழைக்கப்படுகின்றது. ஆண் பெண் இருபாலருக்கும் மாத்ருபூத துகள் என்பது பூரண இயக்கத்தின் மூலம் தாயன்பினை உணர்த்திடும். ஓர் ஆண் தேகம் பெற்ற ஆன்மாவிலும் மாத்ருபூத துகள் உண்டு எனில் தாய்மை உணர்வினை சுரக்கும் தன்மையினை அத்துகளானது அருளிடும். ஓர் பிள்ளையை கருவினில் சுமந்து ஈன்றிடும் தருணத்தில் அனைத்து தாய் ரூபமேற்ற பெண்களுக்கும் இயற்கையாகவே மாத்ருபூதம் எனும் ஆன்மத்துகள் உருகி ஆற்றல்களை அருளிடும். மேலும் சூழ்கின்ற ஆன்மாக்களின் மீது இரக்கமும் கருணையும் உருவாகும் தருணத்திலும் இத்துகளானது உருகி ஆற்றல்களை அருளிடும். ஒரு மனிதன் ஆண் ரூபம் ஏற்றிருப்பினும் கருணையோடு அனைத்து ஜீவன்களையும் காத்துவிட உருகி தொண்டு புரிய நேர்ந்திடின் அத்தருணத்தில் மாத்ருபூதம் எனும் ஆன்மக் கருவானது உருகி ஆற்றல்களை பொழிந்திருக்கும் என்றே உணர வேண்டும். ஒவ்வொருவரது ஆன்மாவிலும் விடுபட்டு நிலைத்திருக்கும் ஸ்ரீ மாத்ருபூத ஆன்மத் துகள் என்பது இத்தருணத்தில் சிரசினை அடைந்து மீண்டும் இயங்கத் துவங்கி உள்ளது. மாத்ருபூத துகளின் தன்மை என்பது தூய பாதரசமாகும். இதனுள் வெள்ளியோ தங்கமோ அன்றி தாமிரமோ கலப்புற்றிருக்காது. தூய பாதரசம் என்பதினால் இயற்கையாகவே உருகிய தன்மையினை ஏற்றிருக்கும். மேலும் குருதியோடு கலப்புற நேர்ந்தால் எண்ணற்ற அமிலங்களை சுரக்கும் ஆற்றலையும் பெற்றிருக்கும். ஸ்ரீ மாத்ருபூதம் எனும் சிவத்துளி அருளுகின்ற சத்தியங்களை உணருங்கள். பூர்வ பிறவிகளில் அன்றி இப்பிறவியில் ஓர் ஆன்மா என்பது ஓர் தாய் ரூபத்தினை அவசியம் ஏற்றிருக்கும். ஆண் மக்களுமே கூட பூர்வ பிறவிகளில் தாய்மை ரூபம் ஏற்றிருப்பர். ஏனெனில் மாத்ருபூதம் எனும் ரூபம் ஏற்ற ஓர் ஆன்மத் துகளானது விடுபட்ட நிலையில் ஆற்றல்களை பொழிந்து காத்திடும் தன்மையினை ஏற்றிருக்கும். ஒரு துகள் என்பது பாதரசத்தினை அடிப்படையாகவும் வெள்ளி, தங்கம், தாமிரம் போன்ற ஆற்றல்களை கலப்பு ஆற்றல்களாகவும் பெற்றிருக்கும். எனினும் தூய்மையான பாதரசத்தினை மாத்திரமே கொண்டிருக்கும் ஓர் ஆன்ம துளி என்பதே ஸ்ரீ மாத்ருபூதம் எனும் துகளாகும். தாய்மை வரம் வேண்டி பிரார்த்திக்கும் தருணத்தில் ஓர் ஆன்மா தனது தாயுமானவர் என்ற நாமம் ஏற்ற துகளின் ஆற்றல்களையே பொழிந்திருக்கும். ஏற்ற தாய்மை ரூபத்திற்கு விண்குருதி எனும் தூய பாதரச ஆற்றல்களை பொழிந்திருக்கும். இத்தருணத்தில் ஸ்ரீசக்கர வழிபாடுகளை ஏற்றுள்ள ஆன்மாக்களின் சிரசினில் உருகத் துவங்கிய மாத்ருபூதம் எனும் ஆன்மத் துகளுக்கு வெப்பமூட்டி ஆற்றல்களை நல்கிய தேவியானவர் ஸ்ரீ சிருஷ்டிதாயினி ஆவார். ஜெகத் ஜனனி என்றும் சிருஷ்டிதாயினி என்றும் அழைக்கப்படும் உன்னத தேவியின் ஒடுக்கமே இத்தருணத்தில் பூரணமாக நிகழ்ந்தேறிடும். எமது ஆற்றல்கள் உருகி சிரசினில் உட்கலக்க உதவும் தேவியானவர் இறுகிய பாதரச துளியாக உருகொள்வார். ஆதிபரா சக்தியோடு முப்பெரும் தேவியரும் எண்ணற்ற தேவி ஸ்வரூபங்களும் ஒடுங்குகின்ற நிலையில் மூல சக்தியாக ஸ்ரீ சிருஷ்டிதாயினி தாயானவர் இணைந்து ஒடுங்கிடுவார். இதன் மூலம் நிகழ்வது யாது? பூஜிக்கும் அனைவரும் எவ்விதம் பூஜிக்க வேண்டும்? இதன் பலன் யாது? அறிந்திடுக. எமது உருகிய நிலை என்பது அனைவருக்கும் உருகிய அன்பினை அருளிடும். அனைவரது குருதியும் மெல்ல பாதரச தன்மையினை ஏற்கும். இதன் மூலம் குருதியில் உள்ள கழிவுகள் நீங்கும். இயங்கு நீர் மண்டலம் விரிவடையும். அன்பு பெருகும். தாய்மை உணர்வு மேம்படும். காண்கின்ற உயிர்களை தனது பிள்ளைகள் போன்று நேசிக்கும் தன்மை உருவாகும். எனில் இத்தருணம் முதல் எச்செயலினை ஏற்க வேண்டும் என்றுணர்க.
ஸ்ரீ சக்கரத்தினை தியானித்து காயத்ரி மந்திரம் உரைத்த பின்னர் உள் மூளையில் உருகும் எமது தன்மையினை தனித்து உணர வேண்டும். புறத்தினில் எத்தகைய மாற்றங்கள் உருவாகும் எனில், முதன்மையாக உடற் சிலிர்ப்பு என்பது பல தருணங்களில் உருவாகும். மெய் சிலிர்த்தல் என்பது பல முறை நிகழும். உடலில் சிறு நடுக்கமும் உருவாகும். ஏனெனில் நரம்பிழைகளில் உள்ள கழிவுகள் நீக்கப்பட்டு குருதியானது தீர்க்கமாய் பாயத் துவங்கும். குருதியில் வெள்ளை அணுக்கள் பெருகும். காந்த சக்தி எனும் ஆற்றல்களும் பெருகிடும். மேலும் உயிர் துடிப்பு எனும் நாடி துடிப்புகள் அதிகரிக்கும். உடல் சார்ந்த மாற்றங்கள் பல உருவாகும். இயங்கு நீர் மண்டலம் என்பது புதுப்பிக்கப்படும். உருகும் தூய பாதரசம் குருதியில் கலப்புற்றால் குருதியில் உள்ள புரத மென் பொருட்களும் மேலும் அமில கழிவுகள் எனப்படும் சவ்வு போன்ற பொருட்களும் நீக்கமுறும். உடலிலிருந்து பல்வேறு மார்க்கங்களில் கழிவுகள் நீங்குவதனை அனைவருமே உணரலாம். மேலும் தேகத்தின் மேற்புறம் தோல் பகுதி முழுவதும் தூய்மை அடைவதனை உணரலாம். தேக தூய்மையும் குருதி பெருக்கமும் நடைபெறும். மேலும் பலருக்கு சிரசினில் பாரம் கூடும், வலிகளும் சிறு சிறு துடிப்புகளுமே உருவாகும். ஏனெனில் பாதரசத்திலிருந்து வெளிப்படும் அமிலத்தினை நேரிடையாக சிரசின் அணுக்கள் ஏற்க முற்படுவதினால் பல மாற்றங்கள் உருவாகும். 108 தினங்களுக்கு தொடர் செயலாய் ஸ்ரீ சக்கரங்களை ஆராதிக்கும் தருணங்களில் மெல்ல மெல்ல மாத்ருபூதம் எனும் நாமம் ஏற்ற சிவத்துளி உருகி கரையும். பல தினங்களுக்கு பின்னரே பூரண இயக்கத்தினை ஏற்கும். உருகும் சிவத்துளிகள் தனது இயங்கு தன்மையினை கொண்டு தேகத்தினிலும் சிரசினிலும் பற்பல மாற்றங்களை உருவாக்கும்.
மனிதர்களின் மனம் என்பது ஒடுங்கும். ஏனெனில் சிரசின் அணுக்கள் மாற்றமடைவதினாலும் கழிவுகள் நீங்குவதினாலும் பற்று பொருட்கள் கரைவதினாலும் மனமானது ஒடுங்கத் தகுந்த பகுதியாக உயிர் கூட்டினையே தேர்வு செய்திடும். சுவாசத்தில் உள்ள உயர் பிராணவாயுவின் மைய மூலக்கூறு என்பது அதிக ஆகாய மூலக்கூறுகளை எளிதாய் ஈர்த்து அளிக்கும். அதனை ஏற்கும் மனமானது தூய பிராணவாயுவின் மூலக்கூறுகளை சமர்ப்பிக்க உயிர் கூட்டினையே நாடியே சென்றிடும். பின்னர் மெல்ல மெல்ல மனம் உயிர் கூட்டினில் ஒடுங்கும். இதனை உணர்வது எங்கனம்? ஒடுங்கும் தேவியும் விரியும் சிவ அம்சமான மாத்ருபூதம் எனும் ஆற்றலும் இதற்கான மூல செயலினை ஏற்றிடும். அன்பு ஆன்மாக்களே, மனம் உயிரினில் ஒடுங்கினால் உயிரிலிருந்து வெளிப்படும் உன்னத உணர்வுகளையே ஏற்கும். இதன் வெளிப்பாடு என்பது அகச் செயல்களில் மாத்திரமின்றி புறச் செயல்களிலும் வெளிப்படும். அறிவின் இயக்கம் குன்றி உணர்வுகளின் இயக்கம் பெருகும். தாய் அன்பினை ஒத்த அன்பினையே ஏற்று இயங்க முற்படுவீர்கள். ஏன் அன்பு பெருகுகின்றது, எங்கிருந்து பெருகுகின்றது என்ற சிந்தனை உதிக்கும். ஏனெனில் உங்களது செயல்பாடுகள் மாற்றமடைய துவங்கும். அனைவரும் உள் நின்று பெருகிடும் அன்பு ஆற்றலை உணருங்கள். காண்கின்ற மானுடர்களிடம் உள்ளார்ந்த அன்பு பெருகுவதனையும் அனைவரையும் ஓர் ஆன்மாவாகவும் சிவரூபமாகவும் காணுகின்ற தன்மை ஓங்குவதனையும் உணரலாம். ஸ்ரீ மாத்ருபூதம் எனும் சிவ அம்சமாகிய தெய்வத்தினை எவரெல்லாம் உருகி தொழுது போற்றுகின்றனரோ அவர்கள் அனைவருமே தன்னுள் குளிர்ந்த தன்மையினை உணர்வர். ஆரவாரமற்று இயற்கையாகவும் அமெரிக்கையாகவும் வாழ்ந்திட முற்படுவர். அனைவரும் தூய அன்பினை ஏற்று பாதரச ஆற்றல்களால் உருகி உயர் நிலைகளை எய்திடல் வேண்டும். ஸ்ரீ மாத்ருபூத சிவத்துளியின் பூரண ஆசிகள்.